இந்த வக்ரம் என்னம்மா செய்யும்? ஏற்கனவே வந்து விரயச்சனியாக வந்து நிறைய அல்லல் பட்டு கொண்டிருக்கோம். எப்படிம்மா எங்களுக்கு லாப இடத்துக்கு சென்றுடுவாரா இந்த வக்ர சனி அப்படின்னு கேட்குறோம். அப்படி இருந்தும் நாங்கள் உத்வேகமாக செயல்பட்டு கொண்டிருந்தாலுமே எங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், இன்னல்கள் நிறைய வந்து அடிக்கடி சோர்ந்து போகிறோம். மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் இருந்த பொருளாதார பற்றாக்குறை, இல்லானை இல்லாலும் வேண்டால் ஈண்டெடுத்த தாயும் வேண்டால்னு ஒரு சொல் வழியாக முன்னோக்கி சென்று கொண்டிருந்தவர் இப்போ பின்னோக்கி வர்றதுனால. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் Adithiya Swarnalakshmiயின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னமா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். இப்போதான் சனி வந்து பயிற்சி ஆனாரு, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆச்சு, வாழ்க்கையில் வந்து ஒரு லெவலுக்கு வந்துலான்னு எல்லாரும் வந்து நாங்களும் ஆவலாக ஒவ்வொரு மாதமும் பலன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சனி வக்ரம் ஆயிடுச்சுன்றீங்களே, இவர் வந்து அந்த ராசியிலே இருக்கிறாரா, இல்லை எங்களுக்கு வந்து பின்னோக்கி வந்து ஏதாவது பிரச்சனைகளையும் இல்லை அதிகமான நல்ல பலன்களையும் தருவாரா அப்படின்னு 12 ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் விதவிதமான யோசனைகள் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு மீனத்திலேயே தான் வக்ரமாக போகிறாரு. ஏன்னா அந்த வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்தல், அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரம் உக்ரமாக செயல்படுமா அப்படின்னும் பொழுது இந்த சனி வேகம் எடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து நீங்கள் முன்னாடி போட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பலாபலன்களையும் வேகமாக இந்த காலகட்டம் இந்த நேரத்துக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக செஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்பயே நீ செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க போகிறார். இந்த காலகட்டம் எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி ஆயிட்டாரு. நவம்பர் 27 வரைக்கும் நம்மளுக்கு 4.5 மாத காலங்கள், 137 நாட்கள். இந்த 137 நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து வேகமாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாயா கிரகங்கள்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்லுவோம், இவர் சடனாக ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்துருவாரு. ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அவர் வேகம் எடுத்து மிக சிறப்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் ராசியில் இருக்கிறார். நீரோட்டம் எப்படி இருக்கும்? இப்போ ஆற்றுல ஓடும்போது ஒரு ஃப்ளோ இருக்கும், அதே போல் கடலில் இருக்கும்பொழுது முன்னாடி இருக்கும்போது அலை அதிகமாக இருக்கும், நடுக்கடலில் வந்து ஆழ்கடல் அமைதியாக இருக்கும், அதே போல் ஓடை ஆறு அப்படின்னும் போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீரோட்டத்திற்கான வேகம் வந்து மாறுபடும் அல்லவா? அதே போல் நம்ம ராசிகளில் அவர் வந்து எந்தெந்த பாவத்திற்கு உரியவராக இருக்கிறாரு அதை ஒட்டி சிறப்பான பலாபலன்களை வேகமாக அளிக்க போகிறார். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அவேராக இருந்து செயல்பட்டு கொள்ளணும். பெரும்பாலும் இந்த வக்ர காலம் அவர் சுபர் வீட்டிலிருந்து வக்ரம் ஆகிறதுனால எல்லோருக்கும் நல்ல பலன்களே தரவிருக்கிறார். முன்னாடி போட்ட செயல்களை எல்லாம் இப்போ நீங்கள் தூசு தட்டி எடுத்து அதற்கான ஒரு விவேகமான செயல்பாடுகளையும் உத்வேகமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வக்ரகாலம் உங்களுக்கு வளமை மட்டுமே அளிக்கும். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வக்ரம் என்னம்மா செய்யும்? ஏற்கனவே வந்து விரயச்சனியாக வந்து நிறைய அல்லல் பட்டு கொண்டிருக்கோம். எப்படிம்மா எங்களுக்கு லாப இடத்துக்கு சென்றுடுவாரா இந்த வக்ர சனி அப்படின்னு கேட்குறவங்களுக்கு 11க்கு அவர் செல்லவில்லை, 12ஆம் இடத்திலிருந்தே அவர் பின்னோக்கி நகர்ந்து வருகிறார். அப்போ இந்த சனி பயிற்சி ஆச்சு, குரு பார்வை இருக்குது, எங்களுக்கு ஒரு தொழில மாற்றம் கிடைக்கும், எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சம்பள ஹைக்கு கிடைக்கும், தொழிலில் நிறைய ப்ரெஷர்மா, அலைச்சல் திருச்சல், அது இல்லாமல் எங்களால் சம்பாதிக்க முடியல, ஏன்னா எங்கள் அமைப்பு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அப்படி இருந்தும் நாங்கள் உத்வேகமாக செயல்பட்டு கொண்டிருந்தாலுமே எங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், இன்னல்கள், நிறைய வந்து அடிக்கடி சோர்ந்து போகிறோம், எப்படி முடிவெடுக்கிறதுன்னு தெரில, நிறைய குழப்பங்களும், நிறைய வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, கோபம், எரிச்சல். ஏற்கனவே எங்கள் ராசி அதிபதியை பற்றி உங்களுக்கு தெரியும், டக்குன்னு வந்துடுதுமா கோபம். அதே போல் நிறைய வந்து நாங்கள் எங்களுடைய முன்கோபத்தால் இழந்துருக்கிறோம். நல்லா வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரும், யார் இவன் எடுத்துகிட்டு வரானா அப்படின்னு சொல்லி அவங்க சம்மந்தமே இல்லாமல் நம்மளுக்கு ஒருத்தரை பார்த்தா பிடிக்கும், ஒரு சிலரை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு கோபம் எரிச்சல்லாம் வரும். அந்த மாதிரி என்னுடைய ஈகோ வந்து ரொம்ப வந்து இங்கே வெளிப்பட்டு நல்ல வாய்ப்புகள்லாம் எழுந்திருக்கிறம்மா. இந்த காலகட்டம் என்னவாகும், குழந்தை பிறப்பாகட்டும், குடும்ப உறவுகளாகட்டும், எல்லா வகையிலுமே நான் வந்து ஸ்ட்ரகிள்ஸை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனியானவர் தொழில் பற்றி தான் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படப்படுகிறார். அவர் வந்து 10, 11க்குரியவர். 10 உங்களுக்கான பேர், புகழ், அங்கீகாரம், நேம், ஃபேம், சக்ஸஸ்ஃபுல் சர்வைவல். நீங்கள் கண்ணு முழிக்கணும் நம்ம அப்படின்னு சொன்னாலே, டே டு டே லைஃப்பில் ரொட்டீன் ஒர்க் நடைபெறணும்னாலே 10 என்று சொல்லக்கூடிய இடம் சிறப்பாக இருக்கணும். உன்னுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, நீ என்ன மாதிரி செயல்படுற, உன்னுடைய நல்ல செயல்பாடுகளையும் இல்லை தேவையில்லாத செயல்பாடுகள் மூலியம் நீ எப்படி வந்து உன்னை வந்து நீ எக்ஸ்போஸ் பண்ணிக்க போற அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், வெற்றி வாய்ப்புகளை சொல்லக்கூடிய இடம். அந்த 10க்கும் லாபம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோசியல் நெட்வொர்க், நம்மளுடைய அபரிமிதமான ஆசைகள், நீண்ட கால ஆசைகள், நம்மளுடைய உறவுகள், மூத்த உறவுகள், ஒரு பெரிய சொசைட்டி, ஒரு ஹியூஜ் நெட்வொர்க்கு, ஒரு நல்ல வளமை, இதெல்லாம் குறிக்கக்கூடிய சனி இப்பொழுது 12. 10க்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய ஒரு மாற்றத்திலையும் ஒரு நல்ல ஒரு மைக்ரேஷன்லாம் எதிர்பார்க்குறோமா, ஒரு நல்ல வெளிநாட்டு வேலையெல்லாம் எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்கிறவர்கள், இல்லை சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலை செய்கிற அப்படின்றவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே அவர் வந்து தொழிலில் வந்து உங்களுக்கு படுத்தி கொடுக்க போகிறார். நல்ல பூஸ்டப் பண்ணி கொடுக்க போகிறார். இது வரைக்கும் நான் முயற்சி போட்டோமா தொழிலில் மாற்றம் கிடையாது, பிஸ்னஸ் பண்ணலான்னா பிஸ்னஸும் எனக்கு முடக்கமாக இருக்குது, இல்லை ஒரு லோன் மூலியமாக ஏதாவது நான் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணி பார்த்தேன்னா அதுலேயும் ஒரு தடை, இப்படி நிறைய வந்து மனம் வெம்பி போய் கொண்டு இருக்கேன். இந்த தொழில் சரியில்லாதனாலே ஒரு பணவரவு இல்லாமல் இருக்கிறதுனால வீட்டில் ஒரு பிரச்சனை வந்து நிறைய வந்துடுது. ஏன்னா மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் இருந்த பொருளாதார பற்றாக்குறை, இல்லானை இல்லாலும் வேண்டால் ஈண்டெடுத்த தாயும் வேண்டால்னு ஒரு சொல் வழக்கு இருக்குது. அப்போ இந்த காலத்தில் நான் இல்லாதவன் ஆயிடுவேனா அப்படின்ற ஒரு மனக்குமுறல் இருக்குதுமா. இது வரைக்கும் நான் செஞ்சால் கூட இப்போ இருக்க காலகட்டம் என் குடும்பத்தை வந்து நான் சரியாக கவனிக்க முடியாதா அப்படின்ற ஒரு மனக்குமுறல் இருக்குது. நான் ஒரு சில தவறுகள் எனக்கே தெரியுது, நானே செய்கிறேன்னு, இதுல இருந்துலாம் நான் மீண்டு வருவதற்கு இந்த சனி உதவுவாரா அப்படின்னும் போது அருமையாக இது வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய எஃபர்ட்டு உங்களுக்கு பலன் கொடுக்கலன்னா இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலை மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், நல்ல சம்பளம் ஆயிக்கணும், நல்ல வேலை, அதே போல் உங்களுடைய உறவுகளில் இருந்த இந்த மூத்த சகோதரத்துக்கிட்ட இருந்த உறவுகளை இந்த பிரச்சனைகளை நீங்குவது, அதே போல் உங்களுடைய தொழில் இப்போ வந்து ஒரு தொழிலை வந்து நீங்கள் முதலீடு போடணும், இதை தைரியமாக இறங்கலாமான்னா அதுக்கான ஒரு வழிகளை வந்து காட்டுவது, வெளியூர் வேலை வாய்ப்புல இருந்து மாணவர்களாக இருந்தால் கூட இந்த காலகட்டம் எதிர்காலத்திற்கான ஒரு முயற்சிகளை வந்து சிறப்பாக செய்து கொள்வது, இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு உதவ போகிறார். இந்த சனி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களே தராரு. ஏன்னா இவர் வந்து நேரடியாக முன்னோக்கி சென்று கொண்டிருந்தவர் இப்போ பின்னோக்கி வர்றதுனால இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை உங்களுக்கு தீர்த்து கொடுத்துருவாரு. ரொம்ப முயற்சி பண்ணுறோம் ஒரு மாற்றத்திற்குனா அந்த மாற்றங்களை தருவது, வெளியூருக்கு செல்வது, வேலை இருந்த ஒர்க் ப்ரெஷர் அழுத்தம் இதையெல்லாம் உணர்ந்து நீங்கள் வந்து நடந்து கொள்வது. எப்போ வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஏர்ன் பண்ண முடியாது, அலைச்சல் திருச்சலோட ஒரு உடல் அசதியோட அந்த உடல் உழைப்பு உங்களுடைய மொத்த சக்தியும் எனர்ஜியும் ட்ரைன் பண்ணி தான் நீங்கள் வந்து லாபமே எடுக்க முடியும். அப்போ தான் அப்படி தான் இது வைக்குது இந்த சூழலில். இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம். உடம்புல வந்து ஒரு சத்து குறைபாடு, நம்மளுக்கு ஒரு கால்சியம் சத்து குறைபாடு, ஜாயிண்ட் பெயின், ஒரு இருதய சம்மந்தப்பட்ட தொந்தரவு, ஒரு நுரையீரல் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, நம்ம தண்ணி இருக்கிற இடங்கள்லாம் பார்த்து போகணும் வயதானவர்களாக இருந்தால். அது மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் உறவுகள் விஷயத்திலையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நம்ம ஆரம்பத்துலேருந்தே தான் மேஷத்துக்கு சொல்லிட்டு வரோம். இந்த வக்ரம் ரொம்ப வேகமாக செயல்பட்டு உங்கள் தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து மாற்றங்களையும் தரும். உங்கள் அமைப்பில் சனி வந்து நல்லா ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் போது, இல்லை வக்ரமாகவே இருக்கிறாரு, அதே போல் சனி தசா புத்தி அந்தரம் இதெல்லாம் நடக்குதுன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக நடைபெற்றும். இருந்தாலும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக நிறைய குழப்பமாக இருக்கும். இப்போ வரக்கூடியதை நம்ம ஏற்றுக்கலாமா செய்யலாமான்னு எல்லாற்றுக்கும் ஒரு தீர்வு கொடுக்க போகிறார். இறை வழிபாட்டோட இந்த 4.5 மாத காலங்கள் சிவ வழிபாடு அவசியம். திருக்கொல்லிக்காடு பொங்கு சனீஸ்வரரை கண்டிப்பாக ஒரு தரம் சென்று வழிபடுங்க. அங்கே மகாலட்சுமிக்கு தனி சன்னதியுடன் சனீஸ்வர பகவானும் இருக்கிறாரு. அந்த இடத்தை வழிபடுவது, அவ்வளோ தூரம் எங்களால் செல்ல முடியாதவங்க அப்படின்றவங்க சிவ வழிபாடு சனிக்கிழமை தோறும் செய்வதும், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டிப்ரெஷன், அந்த எமோஷ்னல் இன்பேலன்ஸ் இதெல்லாம் நீக்கி உங்களுக்கு நல்ல வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியும் ஒரு நல்ல ஒரு புத்தி கூர்மையும் நல்ல ஒரு செயல்படக்கூடிய திறனையும் கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு ஆஸ் யூஷுவலாக குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கும், அதே போல் உங்களுக்கான பாக்கியங்கள்லாம் வந்து நீங்கள் பெறுவதற்கும் என்ன கொஞ்சம் டிலே தான் ஆகுது. மற்றபடி உங்களுக்கு வந்து கிடைக்காம போக போகிறதில்ல, கிடைக்கும். அதற்கான ஒரு உத்வேகத்துடன் இதுவரைக்கும் நடக்காத விஷயங்களை, தொழில் சார்ந்த விஷயங்களை, உங்களுக்கு லாபம் தராத விஷயங்களை, உங்களுக்கு தொழிலில் என்னென்னலாம் மைனஸ் பண்ணீங்க, எந்தெந்த இடத்துல வந்து நீங்கள் தப்பு பண்ணீங்க, எந்தெந்த இதில் வந்து உங்களுக்கு கிளாரிட்டி இல்லை, இதையெல்லாம் உணர்த்தி உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்க போகிறாரு. பெண்கள் ஆஸ் யூஷுவலாக நீங்கள் எப்போவுமே வந்து கொஞ்சம் அப்படியே பக்குவமாக கடந்து வந்துட வேண்டியது. நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் கொஞ்சம் அப்படியே ஏற்ற இறக்கங்கள்லாம் இருந்தது. அதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை, ரொம்ப குழப்பமாக இருந்தோமா, ஆஃபீஸ்லேயும் ஒரு ஒர்க் டென்ஷனு, வீட்லேயும் ஒரே ஒரு ஒர்க் டென்ஷனு, இப்படியே போய்கிட்டு இருக்குது, எங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்காதான்றவங்களுக்கெல்லாம் இது உங்களுக்கு ஒரு ஆப்டான நேரம். கவலை வேண்டாம். இறை வழிபாட்டோடு நீங்கள் என்னென்னலாம் முயற்சி போடணுமோ, மேற்கொண்டு எப்படிலாம் நீங்கள் போகணுன்றத இந்த சனியானவர் உங்களுக்கு வந்து கொடுத்துருவார். இதே உங்கள் சனி வந்து உங்களுக்கு நல்லா ஒரு சிறப்பாக ஒரு கேந்திரங்களில் அமைந்து ஒரு குரு ஒரு சுபருடைய தொடர்புலாம் உங்களுக்கு தொடர்பு பெற்றுட்டாரு அப்படின்னும் பொழுது இந்த வக்ர காலத்தில் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்திலையும் சனி வக்ரமாக இருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த சனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு பொசிஷன் ஆகி உங்களுக்கு சிறப்பான இடங்கள் அமையும் போது எதிர்பாராத வேகத்துடன் திடீர் திருப்பங்களையும் தொழிலில் நல்ல மாற்றங்களையும் கொடுப்பாரு. உடல் ஆரோக்கியம், இதை அண்டர்லைன் பண்ணுங்க. இரவு நேர பயணங்கள், உடல் ஆரோக்கியம், உறவுகள் விஷயத்தில் நம்ம வாக்கில் நம்மளுடைய எப்பவுமே நமக்கு இப்போ இந்த காலகட்டம் என்னன்னா உடல் விரயம், பொருள் விரயம், உழைப்பு விரயம், மூல விரயம், எல்லாமே விரயம். உடம்ப நல்லா பார்த்துக்கணும்னா உறுப்புகளும் விரயம். நம்ம வந்து அதை மாற்று உறுப்பு இப்போல்லாம் அதை பண்ணக்கூடிய வாய்ப்பும் வந்துடும். அதனால் அனைத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க, வேகமாக செயல்படுங்க. தப்பு பண்ணதெல்லாம் இப்போ சுட்டி காட்ட வருகிறார் இந்த வக்ர சனி. அதை தீர்த்து உங்களுக்கு வளங்களை அளிக்கப் போகிறார். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கும் உரிய சனி வக்ர பலன்களை பார்த்துருக்கோம். மேற்கொண்டு இதில் வந்து சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இதெல்லாம் 30% ஒத்து வந்தாலும் பெரிய விஷயம். சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் ப்ராப்பராக இருக்கிறாரா, அவர் நல்லா சாதகமாக இருக்கிறாரா, இல்லை வந்து உங்களுக்கு அவர் யோகரா இல்லை பாவரா இல்லை மிதமான இல்லை நியூட்ரலாக பலனை தரக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து ஒரு அசுப இடத்துல இருக்காரா, அசுபரோடு சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, இல்லை சுப இடத்திலிருந்து சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பலன்களில் வந்து அளவீடுகள் ஏற்ற கூடவும் செய்யும் குறையவும் செய்யும்லாம். இப்போ இந்த சனியை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுறது? கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். எப்போ வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைத்து ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு பலன் நடந்துடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வோடு நிதானமாக செல்லும் பொழுது உழைப்பை வந்து சிறப்பாக போடும்போது இந்த சனி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதற்கப்புறம் இந்த சனியை பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நம்ம இறை வழிபாட்டில் என்ன பண்ணோம்னா சிவனை தான் பிடிச்சிக்கணும். உடனே போய் நவகிரகத்தில் சனியை வழிபடுவது, எள்ளு விளக்கு போடுவது இதெல்லாம் தப்பு. அதே அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக வேறு சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றக்கூடாது. கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு ஓரமாக நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. பக்கவாட்டை நின்று அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக வந்து முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த மூலவரை தான் முதல்ல பார்க்கணும். இப்போ கருமாரியம்மன் கோயிலில் கூட நவகிரக சன்னதி இருக்கும். அப்போ அம்பாளை பார்த்துட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்கிடணும், அப்புறம் அம்பாளை பார்த்துடணும். அந்த கோயிலில் இருக்கிற மெயின் சாமி யாரோ, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியார் அவங்கள வழிபட்டுட்டு நவகிரகத்தை வந்து கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரணும். எல் தீபம்லாம் போடுறதெல்லாம் கிடையாது. வெறும் நார்மலான நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும். அப்போ சிவ வழிபாடு செய்வது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாள் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் இப்போ ஆடி மாதம் வரக்கூடிய, இப்போ ஆடி மாதமாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த பலன் சொல்லும்போது தான். அப்போ நீங்கள் போய் நீங்கள் அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதுதான் வந்து பொங்கு சனீஸ்வரர், குச்சானவர், இந்த சனீஸ்வர தலங்களுக்கு செல்வது, குரு ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் குலதெய்வம் ஆலயத்துக்கு போகணும். ஏன்னா குலதெய்வம் தான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நம்மளுக்கு பலனை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போய் வழிபட்டு வருவது, அன்னதானம் செய்வது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு இனிப்போட அது மேலே ஒரு சில்லறை பணம் 21 ரூபா வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது நல்லா தூய்மை பணியாளர்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதானவர்களை வீட்டில் வச்சு பேணி காக்கணும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டு நான் உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னேன்னா சனீஸ்வரன் அங்கே நல்லா பலனே தரமாட்டார். வயதானவர்களை வைத்து யார் பேணி காக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கோடீஸ்வர யோகம், நிலையான வருமானம், நிலையான செல்வ செழிப்பு. அந்த காலத்துலலாம் யார் நான் முன்னோர்கள்லாம் பார்த்து தலைமுறை 11 தலைமுறையாக நாங்கள் செல்வ செழிப்பாக வாழ்ந்தோன்னா 90 வயசு தாத்தா இருக்கும், 100 வயசு தாத்தாலாம் இருக்கும். அவங்களாம் நச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி நச்சு பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்றவங்களாம் தனியாக வச்சு உங்கள் நேரடி பார்வையில் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தான். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பசுவுக்கு வாயிலா ஜீவனுக்கு கறவை நின்ற பசுக்களுக்கு வந்து உதவி செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம். அப்போ வயதான கோ சம்ரக்ஷணம் நிறைய உங்கள் 7 7 தலைமுறையை வாழ வைக்கும். அந்த கோ சம்ரக்ஷணத்தை விட சிறப்பானது விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம்னா என்ன? வயதானவர்களை பேணி காப்பது. அப்போ 100 கோ சம்ரக்ஷணம் பண்ணதற்கு இணையானதான். அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். எப்படி உங்களால் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.